Land information நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் எட்டு சென்ட் வந்து விலைக்கு வந்திருக்கு. இது ஒரு நல்ல செம்மண் பூமி. இது பார்த்திங்கன்னா தார் ரோடு முகப்புலேயே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா இது மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எழுமலை சார் பதிவு அலுவலகத்து பதிவில் கட்டுப்பட்டது இந்த இடம். பேரூருக்கு மிக அருகிலே வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. முத சுத்தமான ஒரு செம்மண் பூமி. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பதினஞ்சு லட்சம். இந்த இடத்த வந்து வாங்க விருப்பப்படக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒரு ஏக்கர் அளவில் வந்து ஒரு செம்மண் பூமி கிடைக்கிறது வந்து ஒரு கஷ்டமான ஒரு அப்படி ஒரு எளிதான காரியம் இல்லை. ஒரு அருமையான இடம் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இதை வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நம்முடைய சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். ஒரு ஏக்கருடைய விலை வந்து பதினஞ்சு லட்சம். இதை பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணவும். இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டுக்கலாம் நண்பர்களே. நேரில் பார்வையிட்டு இந்த இடத்த பேசி முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.